அவங்க இருந்தாங்க. அப்போ விஜய் கட்சி இல்லை. இப்போதான் விஜய் கட்சி வந்திருக்காங்கல்ல. புதுசாக வந்தவங்களுக்கு நம்ம தான் கை கொடுக்கணும். வேற யாரு தருவா?
நான் இவங்களுக்கு தான் கை கொடுக்கணும். எனக்கு உதவி பண்ணாங்கல்ல தாத்தா, நின்றுல ஓட்டுக்கு எட்டு வருஷம் ஜெயிச்சாங்க தாத்தா, ஜெயிச்சு.
உங்களுக்கு உதவி பண்ணாங்க,
அதனால நான் அவங்களுக்கு தான் போடுவேன்.
உங்களுக்கு உதவி பண்ணாங்க. ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் கேட்கணும்ல. எங்களுக்கெல்லாம் அவங்க கேட்கலையே. எங்க வீட்டில தான் எங்க ஆச்சி இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கேட்கலையே. ஆனா அவங்க ஒரு சிலவங்களும் ப- அவர் எப்படி சொல்ற, பத்துல அஞ்சு பேர் கேட்குறாங்க, அஞ்சு பேர் கேட்கல. அவங்க என்ன பண்றது சொல்லுங்க? அவங்க என்ன பண்றது? அஞ்சு பேருக்கு கேட்டாங்க, அஞ்சு பேர் கேட்கல. மிச்சம் இருக்க அஞ்சு பேர் என்ன பண்றது?
அவங்களுக்கு என்ன மாதிரி செஞ்சுட்டு போகிறாங்க. எனக்கு செஞ்சு நான் அன்றைக்கும் அவங்க மறக்க மாட்டேன்.
அப்படி யோசிக்க கூடாது.
வீடு
எல்லாரும் ஒண்ணா பார்க்கணும். அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் சாப்பாடு தானே சாப்பிடுறாங்க, அவங்களும் கஷ்டப்படுறாங்க தானே. அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேமா ப இது பார்க்கணும்.
எங்கள்
ஆயிரம் ரூபாய் பாதி பேருக்கு தராங்க, பாதி பேருக்கு தரல. அது எப்படி கரெக்டா எடுத்துக்க முடியும்?
அது கழியாதவங்களுக்கும் கொடுக்காங்க, பெரிய ஆஃபீஸில் நிற்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஏ, நாங்க ஒன்றும் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்கலையா. ஆனால் எங்களுக்கு அவங்க தௌசண்ட் ருபீஸ் தரவே இல்லை. அவங்க எங்கள் ஏரியாலேயே அஞ்சு பேருக்கு அவங்க தரல.
நிறைய
இங்கே இருக்கிறது இருபது வீடு, அஞ்சு பேருக்கு அவங்க தரவே இல்லை. இல்லையே, எங்கள் லைன்ல இருந்தா ஒரு பணக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் மாதம் மாதம் வருது. ஆனால் எங்களுக்கு வரலையே. நாங்கள் ஒன்றும் பெரிய கம்பெனிலாம் வைக்கலையே. அது எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும் நல்லது செய்கிறாங்கன்ட்டு?
நீங்கள் எல்லாம் நம்ம தாத்தாக்கு ஹெல்ப் போடலாம்லம்மா, உங்கள் அப்பாவுக்கு.
ஆஹா, அது அவங்க விஷ்.
ஆ அவங்களுக்கு கிடைக்குமே எப்படி?
அவங்க அவங்களுக்கு தோன்றதை அவங்க செய்கிறாங்க, நம்மளுக்கு தோன்றதை நம்ம செய்யணும்.
அப்போ ஆ ஆச்சிக்கு தா இல்லை தாத்தாக்காச்சும் நீங்கள் கேட்கல, வெயிட்டருக்கெலாம் கேட்கலாமா? நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு தாத்தா கொடுங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
புரியல.
தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லலாம்லம்மா.
நாங்கெல்லாம் நிறைய ஃபார்ம் கொடுத்தோமே, ஆனால் அவங்க எங்களுக்கு தரவே இல்லையே கடைசி வரைக்கும்.
ஆயிரம் ம் ஆ
அது ஒருத்தங்களுக்கு தராங்க, இன்னொருத்தங்களுக்கு தரல. அதெல்லாம் எப்படி கணக்கில் எடுத்துக்க முடியும்? அவங்க ஒரு ஆளுக்கு நல்லா செய்கிறாங்க, இன்னொரு ஆளுக்கு நல்லது செய்யறதில்ல. அப்போ மிச்சம் நல்லது செய்யாதவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்தா அவங்க எல்லாத்தையும் அடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்கே முழிச்சு முழி
இதுதான் உண்மை. அந்த ஆயிரம் ரூபாய் ஒன்றா அவங்க காசுக்கு அவங்க அவங்க காசுல அவங்க தரல, மற்றவங்க கிட்ட வாங்கி உங்ககிட்டயே வாங்கி உங்களுக்கே தராங்க. அதை நீங்கெல்லாம் பெருசா நினச்சிக்கிட்டு அவங்களுக்கே ஓட்டு போட்டுறீங்க. சொல்லுங்க.
அப்படி இல்லை மக்கா, நம்ம வாங்கிட்டே இருக்குன்னு நினைக்க கூடாது. அன்னைக்கு செய்தாங்கல்லம்மா, அதை நினைக்கணும். அதுக்கு நாங்கள் அங்கே வீடு இல்லாமல் இருந்ததுக்கு தண்ணி இல்லை, வீட்டுக்குள்ள தண்ணி இல்லை, தண்ணி கஷ்டப்பட்டு உப்பு தண்ணி வேணும்னா உப்பு தண்ணி வச்சு கொடுத்தாங்க.
அன்னைக்கு உங்களுக்கு செய்
வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு வீடு பைப்பு வச்சு கொடுத்தாங்க.
அது கவர்மெண்டோட வேலை.
கேட்கல
அது எல்லாரும் தான், எல்லா கவர்மெண்ட்டும் தான் செய்வாங்க.
அதுக்கு அலைஞ்சோம் உடனே நல்ல தண்ணி தாத்தா எழுதி கொடுத்து உடனே சண்டை போட்டு தாத்தா வச்சு கொடுப்பா. உடனே வந்துடும் தண்ணி வந்துடும்.
நீங்க இப்போ டிஎம்கேக்கு பேசுறீங்க.
பேச.
ஏடிஎம்கே இருக்கும்போது அவங்க அப்படிதான் பண்ணாங்க. அவங்களும் தான் பைப்பு வரி கொடுத்தாங்க. அது எல்லாம்.